மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். விண்ணையும் மண்ணையும் படைத்த சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, ஒவ்வொரு நாளும் கண்ணின் மணி போல எங்களை பாதுகாக்கிறவரே, பராமரிக்கிறவரே, நாங்கள் உம்மை பற்றி நினைத்தாலும் நினைக்காவிட்டாலும் எங்களை பற்றி நினைவாயிருக்கிறவரே, எந்த நிலையில் நாங்கள் உம்மண்டை வந்தாலும் எங்களை எங்களையாகவே அணைத்து அரவணைக்கிறவரே, தாழ்பணிந்து தண்டனிட்டு வணங்கி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். இந்த நாளை கொடுத்து, இந்த புனித வியாழனை கொடுத்து, இந்த நாள் முழுவதும் உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து, இந்த புனித நாட்களுக்குள் அப்பா நீர் இரக்கமாய் எங்களை நடத்தி கொண்டிருப்பதற்காக நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. இந்த நாள் முழுவதும் நாங்கள் பெற்றுக்கொண்ட சகல நன்மைக்காகவும் நன்றியோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம். நீர் ஒருவரே பரிசுத்தர் என்றும், நீர் ஒருவரே ஆராதனைக்குரியவர் என்றும், நீர் ஒருவரே மகிமைக்கு பாத்திரர் என்றும் அப்பா எல்லா துதியையும் எல்லா கனத்தையும் எல்லா மகிமையும் உம் ஒருவருக்கே நாங்கள் செலுத்தி இந்த இரவு வேளையில ஒரு குடும்பமாயும் அண்டி வந்திருக்கிறோம் ஐயா. பெற்றுக்கொண்ட சகல ஆசீர்வாதங்களுக்காகவும் அப்பா இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். தாய் கன்னிமரியாளோடும் விண்ணக கூட்டத்தினரோடும் பா மிக்கேல் தூதர், ரஃபேல் தூதர், கபிரியேல் தூதர், எங்களுக்கு காவலாக கொடுக்கப்பட்டிருக்கிற காவல் சமனசுக்கள், மறை சாட்சிகள், வேத சாட்சிகள், உமக்கு சாட்சிகளாய் வாழ்ந்து மடிந்திருக்கிற ஒரு ஒரு புனிதர்களோடும் இணைந்து கொண்டு அப்பா நீர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை. நீர் ஒருவரே எங்கள் ஆண்டவரும் எங்கள் மீட்பரும் எங்கள் இரட்சகரும் என்று அறிக்கையிடுகிறோம், துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. ஒரு குடும்பமாய் அப்பா இந்த புதிய புனித வியாழனுக்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம். இதோ திவ்ய நற்கருணையை நற்கருணை ஏற்படுத்தி இந்த நாள்ல என்னாலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி இந்த நற்கருணையில் நீர் ஒவ்வொரு நாளும் எங்களுடைய உள்ளத்துல எழுந்தள்ளி வந்து நீர் பிரசன்னமாயிருப்பதற்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் ஐயா எங்கள் உள்ளத்துல உம்முடைய திருவுடலோடு திருரத்தத்தோடு நீர் எழுந்தருளி வருகின்றீர். எங்களுக்கு ஆன்ம உணவாக வருகின்றீர், எங்கள் உடலுக்கு சக்தியாக வருகின்றீர், எங்களுக்கு வழிகாட்டும் வெளிச்சமாக வருகின்றீர். நாங்கள் நடந்து போகும் பொழுதும் நாங்கள் கீழே அடிசறுக்கி விழாமல் எங்களுக்கு பாதை காட்ட எங்களுக்கு வெளிச்சமாய் வருகின்றீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து அப்பா உம்மை பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஆண்டவரே. அப்பா இன்று நாளிலும் கூட குருத்துவத்தை ஏற்படுத்திய நாளை நாங்கள் கொண்டாடுகிறோம். தாய் திருச்சபையோடு இணைந்து நீர் கொடுத்த இந்த அழைப்புக்காக உம்முடைய குருத்துவத்தில் எங்களுக்கு பங்கு கொடுத்திருப்பதற்காக நன்றி சொல்லி உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஆண்டவரே. உமக்காக நீர் பெயர் சொல்லி அழைத்து அபிஷேகித்திருக்கிற எங்கள் திருத்தந்தை, ஆயர்கள், குருக்கள், கன்னியர்கள் அவர்கள் எங்களுடைய திருச்சபைக்கு ஆற்றி வருகிற அரும்பெரும் காரியங்களுக்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு குருவானவரையும் நீர் பெயர் சொல்லி அழைத்து அவர்கள் மூலமாக எங்கள் தாய் திருச்சபையை வழிநடத்தி கொண்டிருப்பதற்காக, விசுவாசிகளை கட்டி எழுப்பி கொண்டிருப்பதற்காக, நற்செய்தி பணியையும் ஆன்மீக பணியையும் மாற்றக்கூடிய வல்லமையும் ஆற்றலையும் நீர் கொடுத்து கொண்டிருப்பதற்காக நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதோம் ஆண்டவரே. அப்பா இதோ ஒரு குடும்பமாய் ஒரு திரு அவையாய், ஒரு குடும்பமாய் ஒரு திரு அவையாய் உம்முடைய சன்னிதானத்துல வந்து நிற்கிறோம் ஐயா.
இந்த நாளுக்காக, உம்முடைய பிரசன்னத்திற்காக, இதோ உம்முடைய பாடுகளுக்குள் கடந்து செல்ல போகிற இந்த இரவு நேரத்திற்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த ரா உணவை முடித்த பிறகு இதோ உம்முடைய அப்போஸ்தலர்களுடைய பாதப்படிகளை கழுவி, இதோ உங்கள் போதகரும் உங்கள் தலைவருமான நான் இப்படி செய்கிறேன் என்றால் நீங்களும் அப்படியாகவே செய்ய வேண்டும் என்று சொல்லி, நான் பணிபுரிய அல்ல, நான் பணியை பெற்றுக்கொள்வதற்கல்ல, பணிபுரிய வந்தேன் என்று சொல்லி தாழ்ச்சி எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீரே, எங்களை வெறுமையாக்க எங்களுக்கு சொல்லிக் கொண்டீரே. அப்பா, அதை தொடர்ந்து நீர் இதோ அந்த கெத்செமனி தோட்டத்திற்குள் கடந்து சென்று இதோ உம்முடைய பாடுகளை, உம்முடைய பாடுகளின் பாதையில் நீர் நடந்தீரே. இருதயத்தின் ஆழத்திலிருந்து உம்முடைய பாடுகளோடு நாங்கள் இணைந்து உம்மை நன்றி சொல்லி உம்மை ஆராதித்து உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. இந்த இரவு வேளையில அப்பா, என்னோடு ஒரு மணி நேரம் விழித்திருக்க உங்களால் முடியாதா என்று சொல்லி உம்முடைய அப்போஸ்தலர்களை பார்த்து, எனது து-, எனது ஆன்மா துயரம் வருமளவுக்கு, ஆழ்-, ஆழ்ந்த துயரம் வருமளவுக்கு என்னுடைய ஆன்மா கவலையாயுள்ளது என்று சொல்லி உம்முடைய இருதயத்தினுடைய துக்கத்தை நீர் உம்முடைய அப்போஸ்தலர்களுக்கு வெளிப்படுத்தினீர். ஆனாலும் கூட அவர்கள் உலக மாயையில மந்தமாய் அவர்கள் உறங்கி போனார்கள். இதோ தன்னுடைய மா தன்னுடைய தன்னுடைய ஆசிரியரும் தன்னுடைய குருவுமான நீர் அனுபவித்த அந்த துன்பத்தை, அந்த வேதனையை அவர்கள் உணர முடியாமல் போயிற்று ஆண்டவரே. இந்த இரவு வேளையில அப்பா, நாங்கள் உம்மோடு கூட இருக்க ஆசைப்படுகிறோம். அப்பா, உம்முடைய தனிமையான வேளையில, உம்முடைய இறுதி தருணத்துல, இதோ எல்லாரும் கைவிடப்பட்ட அந்த சூழ்நிலையில தந்தையானவரும் கூட உம்மை கைவிடப்பட்ட அந்த சூழ்நிலையை நீர் அனுபவித்தீர். இதோ உம்முடைய அப்போஸ்தலர்கள், நீர் அளவுக்கு அதிகமாய் நேசித்த உம்முடைய அப்போஸ்தலர்கள், நீர் உம்மோடு பயணித்த, உம்மோடு மூன்று ஆண்டுகள் நெருங்கி உறவாடின உரையாடின உம்முடைய அற்புதங்களையும் அடையாளங்களையும் கண்டுகொண்ட உம்முடைய அப்போஸ்தலர்கள் அப்பா உம்மை விட்டு வெகி விலகி சென்றார்கள், உம்மை தனிமையில் விட்டு விட்டு போனார்கள். இந்த இரவு வேளையில நாங்கள் உம்மோடு கூட இருக்க ஆசைப்படுகிறோம் ஆண்டவரே. உம்மோடு கூட இருக்க, இந்த இரவு வேளையில உம்மோடு கூட இருக்க, இந்த புனித நாட்கள்ல உம்முடைய பாடுகளின் நாட்கள்ல உம்மோடு கூட நடக்க ஆசைப்படுகிறோம் ஐயா. இம்மானுவேலா எங்களோடு கூட இருக்கிற தெய்வம் நீர். ஒரு சாதாரண மனிதருடைய துணையை, உடனிருப்பை நீர் இந்த இரவு வேளையில நாடி தேடுகிறீர் அப்பா. இந்த இரவு வேளையில மட்டுமல்லாமல் வாழ்நாள் முழுவதும் உமக்காய் பயணிப்போம், உம்மோடு பயணிப்போம், உம்மோடு நடப்போம் என்று அறிக்கையிடுகிறோம் ஐயா. அப்பா, ஒவ்வொரு நாளும் நீர் உம்முடைய உடன் உம்முடைய உடனிருப்பை எங்களோடு கூட நடத்துகின்றீர், எங்களுக்கு தருகின்றீர், உம்முடைய உடனிருப்பை எங்களுக்கு வெளிப்படுத்துகின்றீர் அப்பா. இந்த நாட்கள்ல நாங்களும் உம்மோடு கூட இருக்க, உம்மோடு பயணிக்க ஆசைப்படுகிறோம். எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய அப்போஸ்தலர்களுடைய காலடிகளை கழுவி, இது ஆண்டவராகிய நீர் உம்முடைய கா உம்முடைய சீடர்களுடைய காலடி கால காலடிகளை கழுவி, இதோ தங்களுக்குள் யார் பெரியவர் என்ற வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருந்தவர்களுக்கு இதோ தொண்டு செய்வோரே உண்மையில் பெரியவர் என்ற உண்மையை நீர் உணர்த்தினீர். அப்படியாக நாங்களும் கூட எங்களுடைய அழைப்பின் மேன்மையை உணர்ந்து, எங்களுடைய அழைப்பின் மேன்மையை உணர்ந்து நாங்கள் எதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம், எங்கள் ஆண்டவர் மீட்பரும் இரட்சகருமாகிய உம்மை பின்பற்றி இதோ நாங்கள் எங்களையே வெறுமையாக்கி எங்களையே வெறுமையாக்கி எங்களையே தாழ்த்தி நீர் எப்படியாக சிலுவை மரணத்திற்கு உம்மை தந்தை பிதாவுடைய திருவுளத்திற்கு உம்மை கையளித்தீரோ அப்படியாக நாங்களும் எங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் அப்பா பிதாவுடைய திருவுளத்தை அறிந்தி அறிந்து அவருக்கு எங்களை ஒப்பு கொடுக்க இதோ எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இது ஒன்றிய முதல் வாசகத்துல இதனை ஆண்டவரின் விழாவாக நீங்கள் தலைமுறை தோறும் கொண்டாடுங்கள் என்பதற்கேற்ப இந்த இரண்டாம் வாசகத்தில் நீர் சொல்வதாக என் நினைவாக இவ்வாறு செய்யுங்கள் என்று பவுல் குறிப்பிடுவதற்கு ஏற்பவும் இதோ உம்முடைய உடலையும் இரத்தத்தையும் ஒவ்வொரு நாளும் உட்கொள்கிற நாங்கள் அப்பா உம்மை போல பணிவிடை செய்கிறவர்களாக, உம்மை போல பணிவிடை புரிபவர்களாக மாற எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. மற்றவருக்கு பணிவிடை செய்வதும் ஒன்றும் இழிவானது அல்ல, மாறாக அது உயர்வானது. ஏனெனில் நீரே அப்படி செய்திருக்கிறீர் என்பதை நாங்கள் உணர்ந்து எங்களுடைய அன்றாட வாழ்க்கையில நீர் விட்டு சென்ற அந்த தாழ்ச்சியை நாங்களும் பின்பற்றி மற்றவர்களுக்கு பணிவிடை செய்வதன் மகத்துவத்தை எங்களால் உணர்ந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை உமக்கு சாட்சிகளாய் வாழ எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். எங்களுக்குள் இருக்கும் நீர் பிறருக்குள்ளும் இருக்கிறீர் என்பதை உணர்ந்து எங்களுடைய சகோதர சகோதரிகளை அன்பு செய்து வாழ அப்பா இந்த இரவு வேளை எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்படி அப்போஸ்தலர்கள் எப்படியாக உலகின் கடையெல்லை வரைக்கும் அவர்கள் நற்செய்தி அறிவித்ததோடு மட்டுமல்லாமல் உமக்கு சாட்சிகளாய் வாழ்ந்தது போல நாங்கள் உமக்கு சாட்சிகளாய் வாழ இதோ அருமை இரட்சகரும் மீட்பருமாகிய உம்மை போல நாங்கள் வாழ்ந்து சாட்சிகளாய் வாழ எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். எங்களுடைய குருக்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். எங்கள் தாய் திருச்சபை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். எங்கள் தாய் திருச்சபை அப்பா உம்மோடு கூட இணைந்து நடக்கிற திருச்சபை, உம்முடைய மணவாட்டியாம் திருச்சபை, உம்முடைய பரிசுத்த திருரத்தத்தினால் கழுவப்பட்டிருக்கிற திருச்சபை, இந்த திருச்சபையை வழி நடத்த உம்மால தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற எங்களுடைய திருத்தந்தை ஆயர்கள் குருக்கள் யாவரையும் உம்முடைய இரக்கத்திற்கு நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. மீண்டும் ஒரு விசை அவர்களை தூய்மைப்படுத்தி அவர்களை முத்திரையிட்டு வல்லமையாய் நீர் எடுத்து பயன்படுத்தி திருச்சபை கட்டி எழுப்பக்கூடிய வல்லமையுள்ள ஊழியர்களாக இறை பணியாளர்களாக அவர்களை மாற்ற வேண்டுமாய் நாங்கள் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் அப்பா. குருத்துவத்தை ஏற்படுத்தி இந்த நாளில் எங்கள் குருக்கள் யாவரையும் மீண்டும் ஒரு விசை உம்முடைய இரக்கத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. உலகமும் உலகத்திற்குரிய காரியங்களும் அவர்களை உம்முடைய அன்பிலிருந்து பிரிக்காதபடிக்கு உம்முடைய இரத்த கோட்டைக்குள் அவர்களை மூடி மறைத்துக் கொள்வீராக அப்பா. பணிவிடை புரிவதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து இதோ தங்களை அழைத்தவரும் தங்களை படைத்தவரும் உண்மையுள்ளவருமாகிய நீர் எப்படி எங்களை அழைக்க எப்படி வாழ நீர் விரும்புகிறீரோ அப்படியாக நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை மாற்றியமைத்து உம்முடைய நாமத்துக்கு மகிமை சேர்க்கிற பிள்ளைகளாக வாழ எங்களை ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக, தனித்தனி நபராக ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். இருதயத்தில் இருக்கிற எல்லா பாரங்கள், எல்லா சுமைகள், இருதயத்தில் இருக்கிற சொல்ல முடியாத வேதனைகள், மறைந்து கிடக்கிற ஒளிந்து கிடக்கிற எல்லா விதமான பாவக்கட்டுகள், சாபக்கட்டுகள், மரணக்கட்டுகள் யாவற்றில் இருந்தும் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு பூரண விடுதலை தரும்படி நாங்கள் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் அப்பா.
இந்த புனித நாட்கள்ல எங்களுடைய பாடுகள், எங்களுடைய பயங்கள், எங்களுடைய வேதனைகள், எங்களுடைய துக்கங்கள், எங்களுடைய துயரங்கள் எல்லாவற்றையும் உம்முடைய பாடுகளோடு நாங்கள் இணைத்து கொண்டு, ஏலி ஏலி லாமா சபக்தானி, என் இறைவா என் இறைவா ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொல்லி நீர் எப்படி அப்பா பிதாவால கைவிடப்பட்டதை நீர் உணர்ந்தீரோ, அப்படியாக நாங்களும் அநேக நேரம் கைவிடப்படுதலை நாங்கள் உணர்ந்தாலும் நீர் எங்களோடு கூட இருக்கிறீர் என்று நாங்கள் உணர்ந்து எங்களுடைய கைவிடப்பட்ட நிலைமை, எங்களுடைய ஒன்றுமில்லாமையை, எங்களுடைய வெறுமையை, எங்களுடைய தனிமையை உம்முடைய தனிமையோடு, உம்முடைய வெறுமையோடு, உம்முடைய ஒன்றுமில்லாமையோடு இணைத்து நாங்கள் உம்மோடு பயணிக்க எங்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய தூய ஆவியானுடைய ஆற்றலினாலும் வல்லமையினாலும் பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகத்தினாலும் எங்களை நீர் நிரப்புவீராக. உம்முடைய தெய்வீக பிரசன்னம் எங்களை தொடர்ந்து ஆளுகை செய்வதாக. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உடைய பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னத்திற்கு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். உடைய ரத்த கோட்டைக்கு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். உடைய பாதுகாப்பு உண்டாகட்டும், உடைய பிரசன்னம் உண்டாகட்டும். இந்த இரவு வேளையில மரணப்படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள் அப்பா, இந்த மரண மரண வேலையில மருத்துவர்களால கைவிடப்பட்ட நிலையில் இருக்கிற பிள்ளைகள், வியாதியோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள் யாவரையும் பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக, தனித்தனி நபராக உம்முடைய இரக்கத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. நீரே பொறுப்பெடுத்துக் கொள்வீராக, நீரே ஆளுகை செய்வீராக, உடைய இரத்த கோட்டைக்குள்ள மூடி முத்திரையிடுவீராக. எல்லா விதமான ஆபத்துக்கள், விபத்துக்கள், எல்லா விதமான போராட்டங்கள், எல்லா விதமான தனிமைகள், எல்லா விதமான கடன் பாரங்கள், குடும்ப சுமைகள் யாவற்றிலிருந்தும் உடைய பிள்ளைகளுக்கு நீர் விடுதலை தருவீராக. அப்படியாக நிம்மதியான உறக்கத்தை இந்த இரவு முழுவதும் நாங்கள் உம்மிடம் பெற்று உங்க மடியில உம்மோடு கூட இருக்க அப்பா, இந்த அப்போஸ்தலர்களைப் போல உம்முடைய அன் உம்மை அன்பு செய்த, நீர் அன்பு செய்த உம்முடைய அப்போஸ்தலர்களைப் போல நாங்கள் உறங்கி விடாமல் இந்த இரவு வேளையில விழித்திருந்து உம்மோடு காத்திருந்து, உமக்காய் காத்திருந்து விழித்திருந்து உம்முடைய பாடுகளில் பங்கேற்க எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. எங்கள் துதி கன மகிமை ஆராதனைகளை நாங்கள் ஒப்பு கொடுத்திருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல வேண்டி ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இந்த ஜெபத்தில் இணைந்த ஒவ்வொரு ஒவ்வொரு நபருக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.